வணக்கம், நான் பிஜிலி. நேற்று ஒரு தகவல் போட்டிருந்த ஒரு வீடியோ, அதாவது பார்த்திங்கன்னா ஆங்கிலம் தேவையா தேவையில்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதோட விரிவாக்கம் தான் இன்றைக்கி போடுறேன். எதுக்காக இந்த பதிவுனா, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு என்னோடய அனுபவத்தை சொல்கிறேன். நான் வெளிநாட்டில் இருக்கும்போது இஸ்ரேல் நாட்டில் என் கூட ஒரு நண்பர் இருந்தார். அவர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா படிச்சிருக்கார். அதாவது சென்னையில் வந்து அவர் வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் படித்தவர். அவருக்கு வந்து வீட்டு மொழி வந்து தெலுங்கு, அவர் தாய்மொழி தமிழ் தெலுங்கு ரெண்டுமே பேசுவார் அவர். ஆனால் இங்கிலீஷ் மீடியத்தில் படித்தவர் பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து அந்த நாலேஜே இல்லை. அதாவது அவர் வெளிநாட்டுக்கு வந்திருக்காரு. வெளிநாட்டுக்கு வந்திருக்காருன்னா அவர் இருந்த போஸ்டிங் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான போஸ்டிங். அவருக்கு வந்து கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு 2 லட்ச ரூபா சம்பளம், அந்த மாதிரி ஒரு நல்ல போஸ்டிங் தான். ஆனால் அவருக்கு வந்து இங்கிலீஷே பேச வரலை. படிச்சிருக்காரே தவிர வாய் திறந்து பேச மாட்டார். இந்தியன் மொழியில் வந்து தமிழ் தெலுங்கு பேசுவார், ஹிந்தி தெரியாது. இங்கிலீஷும் படிச்சிருக்காரு, ஆனால் பேச மாட்டார். ஆனால் இது எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, படிக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து நீங்கள் இங்கிலீஷ் மீடியத்தில் படிங்க, இல்லை தமிழ் மீடியத்தில் படிங்க, ஒரு மொழியை வந்து நீங்கள் மொழியாக மட்டுமே எடுத்துக்கொள்ளுங்கள். அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் படிக்கிற மாதிரி பேசுகிற மாதிரி எனக்கு ஒரு தோற்றம் தோணுது. அப்படி தேவையே இல்லை. ஏன்னா ஆங்கிலம் என்பது ஒரு மொழி, தமிழை விட ஈஸின்னு தான் நான் சொல்வேன். இந்த தமிழ் தான் கஷ்டம் என்னை பொறுத்த வரைக்கும், தமிழ் தான் கஷ்டமே தவிர ஆங்கிலம் என்பது ஈஸியான ஒரு மொழி தான். இப்போ நான் வந்து 13 மொழி பேசுவேன். இதில் வந்து தமிழ், ஹிந்தி, இங்கிலீஷ் இந்த மூணும் தான் எழுத்து மொழியாக, அதாவது பேசவும் தெரியும், எழுதவும் தெரியும், படிக்கவும் தெரியும். மற்ற 10 மொழிகளும் நான் பேசுவேன், அவ்வளோதான். எனக்கு வந்து அதை எழுத தெரியாது, படிக்க தெரியாது. ஆனால் பேச்சு மொழியில் இன்னொரு 10 மொழி பேசுவேன், 13 மொழி பேசுவேன். என்ன கேட்டால் நான் வந்து இந்தியன் மொழியில் வந்து எந்த ஊருக்கு போனாலுமே அந்த மொழியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் பேச ஆரம்பிச்சிருவேன். கடவுள் எனக்கு அந்த ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்காரு. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து படிக்கிறீங்க, உங்கள் அம்மா அப்பா வந்து உங்களை படிக்க வைக்கிறாங்க, தைரியமாக பேசுங்க. ஆங்கிலம் என்பது ஒரு மொழி மட்டுமே, அது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. ஆங்கிலம் என்பது ஒரு மொழி மட்டுமே. நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? ஏன் பயப்படணும்? அதாவது வந்து அந்த வெளிநாட்டில் வந்து அந்த நண்பர் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருந்தார். அவரால் பேச முடியாமல் அந்த மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணாங்க தெரியுமா? அவரை வந்து நீ இந்தியாவுக்கு போயிட்டு வா, இந்தியாவில் போய்ட்டு ஒரு 3 மாதம் உனக்கு டைம், நீ வந்து நல்லா இங்கிலீஷ் நாலேஜ் எடுத்துகிட்டு நீ அப்புறம் வந்து ஜாயின் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவர் இந்த வார்த்தை வந்து என்ன தெரியுமா, ஒரு இந்தியனாக இருந்து அவருக்கு சொன்ன வார்த்தை அதை வந்து எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அதான் இன்றைக்கி வீடியோவில் பதிவிடுறேன் நான். அதாவது ஒரு இங்கிலீஷ் மீடியத்தில் படித்தவர் ஒருத்தர் வந்து வெளிநாட்டில் வந்து இப்படி ஒரு அவமானப்பட்டு இந்தியா வர்றாரு. அப்போ கம்பெனி வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீ ஒரு 3 மாதம் டைம், நீ பழையபடி நீ அந்த போஸ்டிங்கில் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கம்பெனி சொன்னாங்க. கம்பெனி சொன்னால் அதேமாரி 3 மாதம் டைம் கொடுத்தாங்க. 3 மாதத்தில் வந்து அவர் வந்து ரிட்டன் வந்துட்டார், ரிட்டன் அங்கேயே வந்துட்டார்.
ரிட்டன் வந்துட்டார். வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அசிஸ்டண்ட்டாக இருந்தவர் பார்த்திங்கன்னா ஒரு மொரிஷியஸ் நாட்டை சேர்ந்தவர். அவர் இந்தியா திரும்பி வரும்போது அவருக்கு அசிஸ்டண்ட்டாக இருந்தவர். அவர் இந்தியா வந்த உடனே அவரை வந்து மெயின் போஸ்டிங்கில் உட்கார வச்சிட்டாங்க. 3 மாதம் பொறுத்து இவர் வந்து பழையபடி இஸ்ரேல் வர்றாரு. வந்து பார்த்திங்கன்னா இவர் இந்தியன் வந்து அசிஸ்டண்ட்டு, மொரிஷியன் வந்து மெயின் போஸ்டிங்கில் இருக்கிறான். காரணம் என்ன தெரியுமா? அவனுக்கு வந்து இங்கிலீஷ் நாலேஜ் அதிகம். அது இவர் 3 மாதம் இங்கே வந்துட்டு வரக்குள்ள அவன் நல்லா பிக்கப் ஆகிட்டான். மரியாதை இல்லாமல் நான் பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம். அவர் வந்து நல்ல ஒரு பிக்கப் ஆகிட்டார். அதாவது நல்ல நாலேஜ் அவருக்கு வந்து கிட்டத்தட்ட அவருக்கு, ஏன்னா இங்கிலீஷ் வந்து அவங்க வந்து ஒரு தாய்மொழி மாதிரி மொரிஷியஸ் நாட்டை பொறுத்த வரைக்கும். அதனால் அவர் வந்து நல்ல பிக்கப் ஆகிட்டார். அவர் இந்தியன் அங்கேருந்து இங்கேருந்து வந்ததுக்கப்புறம் இவர் வந்து அசிஸ்டண்ட்டாக இருந்தவர் மெயின். எப்படி இருக்கும் பாருங்கள், நம்ம ஒரு இந்தியனாக இருந்துட்டு இதை வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் பார்க்கக்கூடிய மக்கள் கண்டிப்பாக இங்கிலீஷ் வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க. இங்கிலீஷ் வந்து ஒரு நல்ல ஒரு மொழி அப்படின்னு நினச்சி தாராளமாக பேச கற்றுங்க. நன்றி, வணக்கம். நான் பிஜிலி.